ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சிம்மம் அவமானத்தை சந்திக்குமா, அதாங்க பார்க்க போகிறோம். எதனால சிம்மத்தை வந்து நம்ம போடுறோம் அடிக்கடி? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க நிறைய ஃபோன் கால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரச்சனையில் தான் சார் இருக்கோம், இதுலேருந்து எப்படி வர்றது, ஸோ எங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, பொருளாதாரத்தில் வீக்காக இருக்கிறோம், ஸோ சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அஷ்டம சனியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இவ்வளோ கஷ்டங்கள்லான்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. மறுபடியும் மறுபடியும் ஏன் நான் சிம்ம ராசிக்குள்ளேயே நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு ஒரு தெளிவான விளக்கம் தேவைப்படுகிறது. அதனால தான் நம்ம சிம்மத்தை பற்றி போகிறோம். சிம்மம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவமானத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுலேருந்து மீண்டு வருவாங்களா, தெளிந்த நீரோடை போல மீண்டு வருவார்களா, அப்படிதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய இப்போ உள்ள சூழ்நிலை சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு ராசியை வந்து பார்ப்பார். அப்போ ராசியை பார்க்கக்குள்ள என்ன பிரச்சனைலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோர்வுத்தன்மை கொடுப்பாரு, செயல்படுத்த முடியாது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பொறாமை சந்தித்த மனிதர்கள் சுற்றி இருப்பாங்க, ஜெலசஸான பீப்புள்ஸ்லாம் இருப்பாங்க, கூட இருக்கிறவங்களே நமக்கு வந்து பிரச்சனைகளும் தருவாங்க. அம்மா, அப்பா, மனைவி, ஸோ இந்த மாதிரி உறவுகள், அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, இவங்க அந்த உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கடும் நெருக்கடியை கொடுப்பாங்க. ஸோ என்னால் ஜெயிக்க முடியல, நீ எவ்வளோ லாஸ் பண்ணிட்ட, நிறைய பிரச்சனை நீ சந்திக்கிற, கடனில் போயிட்டு மூழ்கி போயிட்ட, அப்படிதான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கு. அந்த உறவுகள் அப்படிதான் உங்களை காயப்படுத்துது. இந்த அவமானம் அப்படின்னு சொல்லிட்டோம். இது எதுலாம் அவமானம் வருது உங்களுக்கு? இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களுடைய மனைவியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து கேவலமாக நினைப்பாங்க, கேவலமாக திட்டுவாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு விஷயங்களை வந்து உங்களுக்குள்ள இன்சர்ட் பண்ணுவாங்க, இன்சல்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் செய்யாத தவறுக்கு வந்து தண்டனையை வந்து அவங்க கொடுக்குற மாதிரி பேசுவாங்க. அது கடுமையான ஒரு மன அழுத்தத்துக்கு நீங்கள் ஆளாவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளும் இருக்காங்களே, அவங்களும் வந்து நீலாம் என்னப்பா பண்ணிட்ட, ஒன்றுமே பண்ணலையப்பா எனக்கு, நீங்கள் நல்லா பண்ணியிருப்பீங்க, நல்லா அவங்கள பார்த்துருப்பீங்க சின்ன வயசுலேருந்து, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. அப்போ எடுத்தெறிஞ்சு பேசக்குள்ள கடுமையான ஒரு மன அழுத்தத்துக்கு வந்து ஆளாகிறீங்க. அப்போ இதுலேருந்து இந்த அவமானங்கள்லேருந்து வெளியே நீங்கள் எப்படி வருவீங்க அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ஸ்தாபனத்தை முன்னேற்றத்தில் கொண்டு வர்றதுல முக்கிய பங்கு வந்து சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு வேலை செஞ்சாலும் என்னுடைய முதலாளிக்கு நான் விசுவாசியாக இருக்கணும், ஸோ நான் கரெக்டாக வேலை செய்யணும். அது அது டீம் லீடராக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஊழியராக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்குள்ள உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழி குற்றச்சாட்டு வரக்குள்ள ஒரு அவமானத்துக்கு ஆளாகிறீங்க. இதெல்லாம் ஏன் அப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா கோச்சாரங்களில் சனி பகவான் ராசியை பார்க்கக்குள்ள இந்த பிரச்சனையை வந்து சந்திக்கிறீங்க. இன்னும் அஷ்டம சனி ஆரம்பிக்கல, அஷ்டம சனிக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான் நேரடியாக பார்க்கக்குள்ளதாங்க எஃபெக்டை தருவார். எந்த ஒரு இடத்தையுமே சனி பகவான் மூணு ஏழு பத்து இந்த பார்வையில் நேரடி பார்வையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை தந்துட்டு தான் இருக்கார். சரி, இப்போ இதில் வந்து இவங்க மீண்டு வருவார்களா இந்த அவமானத்திலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு ஸ்டார் இருக்கு. இந்த மூணு ஸ்டாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூட்சம பிராணம் சொல்லிட்டு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள போனோம். அதுல உங்களுக்கு கோச்சாரங்கள் எப்படி இருக்கு? கோச்சாரம் தான் இப்ப இருக்கிற அந்த சனி பகவான் அவமானத்தை கொடுக்குறார். ஸோ இவர் மார்ச் மாசம் டிரான்சிட் ஆறார். அப்ப எட்டாம் இடத்துக்கு போக்குள்ள எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருப்போம். அதில் என்ன ஒரு இதுனா, எட்டாம் இடத்துல சனி பகவான் பாவகிரகம் போன உடனே நமக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க மீண்டும் வெளியே வருவீங்க. அந்த அவமானத்தை கடந்து எல்லார் முன்னாடி சாதித்து காட்டுவீங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படக்கூடும். கணவன், மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள், பெரியப்பா, சித்தப்பா இவங்ககிட்டலாம் அவமானப்படுத்தப்பட்டீங்க. அதுலேருந்து மீண்டு கண்டிப்பாக வருவீங்க. இப்போ உங்களுடைய கூட இருந்த நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துரோகத்தை வந்து பண்ணியிருப்பாங்க. அது வந்து பண விஷயங்கள்ல நீங்கள் பணம் கொடுத்து ஒரு லட்ச ரூபாலேருந்து பத்து லட்ச ரூபாலேருந்து கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து நீங்கள் லாஸ் ஆகி அந்த பணத்தால் உங்கள் குடும்பமே உங்களை அவமானப்படுத்தியிருக்கும். அவரும் அவமானப்படுத்தியிருப்பார். போனவர் வந்து உங்களுக்கு நம்பிக்கையை நீங்கள் பணம் கொடுத்தீங்க, ஆனால் அந்த நம்பிக்கையை வந்து அவர் வந்து வீணடிச்சிட்டார். அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு என்ன வருதுங்க, ஒரு மன அழுத்தம் அவமானத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ இதுதான் வந்து ரைட் நோ வந்து சிம்மராசிக்காரங்க எல்லாமே வந்து கடந்து போயிட்டு இருக்கீங்க. இப்போ இதுலேருந்து டோட்டலாக நீங்கள் வெளியே வர்றதுக்கு மார்ச் மாதம் கொஞ்சம் நல்லா ஃபேவரபுளாக இருக்கக்கூடும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் உங்களுக்கு இந்த அவமானத்துலேருந்து டோட்டலாக வெளியே வர்றதுக்கு லாபத்தில் குரு பகவான், அப்போ பதினொன்னுல குரு பகவான் போறக்குள்ள மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்க போகுது. ஏன்னா அவங்க அவங்களோட தசாபுத்திகளில் உங்களுக்கு சிம்மத்துக்கு அஞ்சுக்குரியவன் வந்து குரு தாங்க. குரு பதினொன்னுல போகக்குள்ள உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்ய போறாரு. அப்போ அஷ்டம சனி என்னதான் பிரச்சனை கொடுத்தாலும் குரு பகவான் காப்பாற்ற போறார். அப்ப கை கொடுக்கும் கையாக குரு தான் உங்களுக்கு வந்து இருக்க போறாரு. இதுக்கு இதுக்கு அப்புறமா சிம்மராசிக்காரங்களாம் என்ன பண்ணணும்னா, சரி ஓகே நான் பட்டுட்டேன்பா, ஒருத்தவனுக்கு வந்து ஒரு தடவை தான் வாழ்க்கையில அடிபடும். அந்த அடியை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் ஆன் பண்ணிடணும். அப்ப இனிமேட்டு இந்த தவறை நம்ம செய்யாம நம்ம அலர்ட்டா இருக்கணும். அதுக்கு தான் வந்து சனி கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அதிகமாக நமக்கு வந்து கோச்சாரங்கள்ல இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு சின்ன குழந்தைக்கு இருக்கும், ஐம்பது வயசு பெரிய ஆளுங்களுக்கு இருக்கும், எழுபது வயசு முதியவர்களுக்கும் எல்லாருக்குமே அந்த ப்ரெஷர் வந்துருக்கும். அந்தந்த வயதுக்கு ஏற்ப மாதிரி தான் சனி கொடுப்பாரு. அந்த அவமானங்கள்லேருந்து நம்ம வந்து மீண்டு வருவதற்கு அதே சனி பகவானும் உதவி செய்வார். இப்போ இவங்களுக்கு மே மாதம், இந்த மே மாதத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த்லேருந்து உங்களுக்கு அவமானத்தை சந்திக்காமல் உங்களுடைய வாழ்க்கையில வந்து வெற்றிகளை குவிப்பீங்க. அப்போ மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்க போறீங்க. அப்போ சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம சொப்பனம், அவங்கள வந்து கர்ஜிக்கும் சிங்கம் தான் எப்போதுமே நம்ம சொல்லுவோம். அதாவது நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் சிம்மம். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மே மாதத்துக்கு அப்புறம் குருவினுடைய அனுகிரகத்தோடு நல்லது நடக்கும். அப்போ எட்டில் இருக்கிற அஷ்டம சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், ஏற்கனவே சொல்லியிருப்போம். அதை கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சு தான் ஆவீங்க. ஸோ எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். இதில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்களை மட்டும் ப்ரேயர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ சிம்மம் வந்து காலச்சக்கரத்துடைய அஞ்சாம் இடம். அப்போ சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மகத்தில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா கோபுர கலசங்கள், பெரிய பெரிய கோபுர கலசங்கள்ல கையெடுத்து கும்பிடுங்க. பூர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வழிபாடு, காஞ்சி காமாட்சி வழிபாடு பண்ணிட்டு வாங்க பூர நட்சத்திரத்துக்கு. உத்திர நட்சத்திரம் சுவாமி ஐயப்பன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ண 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 உங்களுடைய கர்மா அழகாக வெளியே போகும். அவமானங்கள் இல்லாமல் நிதானமாக நம்ம வாழ்க்கையை வந்து கடந்து வரலாம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.